Shine Bright saree கலெக்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த வீடியோவில் நல்லா நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க, அதுக்காக உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ நாங்கள் ஏழாவது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறோம். போன வருஷம் ரம்ஜான் ஆஃபர் போட்டிருந்தோம். அதே போல் இப்போ மார்ச் இருபத்தொன்னாம் தேதி வந்து ரம்ஜான் வருது. இந்த வீடியோ ரிலீஸ் ஆன தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி ஒன்று வரைக்கும் நம்ம கொடுக்குற இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம கலெக்ஷனுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் இத்தனை வருஷமா நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த Online ஷாப்பில் நல்லா எங்களை வந்து வளர வச்சிருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க கொடுக்குற ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள போகலாம். இப்போதான் எங்க வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா எங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற புது புது offers video, new collections video எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க பார்த்து உடனே ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது பார்த்தீங்கன்னா linen cotton sarees. இது ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன். இது ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தான ப்ளவுஸ் வந்து இது வந்து ப்ளவுஸ், இந்த இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். இது பாருங்க, சூப்பரான ஒரு linen cotton sarees. இது ஃபுல்லாக உடம்பு பார்டர் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்களா, சிம்பிளாக ஆனால் நீட்டாக இருக்குது பார்டரு. Linen cotton sarees. கீழே சின்னதாக குட்டியாக பார்டர் கொடுத்துருக்காங்க, மேலே அகலமாக பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு உடம்பு, இது ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. இப்போ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Ash colour, Ramar green colour, pink colour, coffee colour, Lavender colour, green colour, maroon colour. இதில் மொத்தம் எயிட் கலர்ஸ் இருக்கு. நீங்கள் எந்த கலர்ஸ் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி நீங்கள் ஆர்டரு பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். மூணு சேலை மூணு சேலைக்கு மேலே நீங்கள் வாங்கும்போது நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேலையோட ரேட்டு இரநூத்தி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லினன் காட்டன்லேயே ஒரு zigzag design, blue colour, ink blue. உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக இந்த இங்க் ப்ளூ வந்துடும் இந்த டிசைன். இது ஃபுல்லாக உடம்பு linen cotton sarees. இது முந்தான, இந்த இது வந்து ப்ளவுஸ். எப்படி இருக்கு பாருங்க சார். இது பார்டர், இது குட்டி பார்டர். இதில் இப்போ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றத நம்ம பார்ப்போம். இது blue colour, green, pink, வெந்தய colour, maroon colour, Ramar green colour, red colour and one dark green colour. இதோட விலை இரநூத்தி எண்பது ரூபா plus shipping. Linen கா linen cotton sarees. Next நம்ம பார்க்க போகிறது khathi cotton sarees. இது ஃபுல்லாக உங்களுக்கு குட்டி குட்டியாக ஸ்ட்ரைப் இருக்குது. சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைப் டிசைன் வந்துடும்.
இது ஃபுல்லாக உடம்பு குட்டியாக கோல்டன் கலரில் ஸ்ட்ரைப் வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு முந்தானை, முந்தானைக்கு இந்த கோல்டன் கலரில் ஸ்ட்ரைப் கொடுத்துருக்காங்களா. இது ப்ளவுஸ் எல்லாமே இதே ஒரே மாதிரியே வந்துடும் ஸ்ட்ரைப்லேயும். இப்போ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். ப்ளூ கலர் ஒன்று, இந்த கிரீன் கலர் ஒன்று, மொத்தம் மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மதிபா Madhubani print khathi cotton sarees. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இது முந்தான, இது ஃபுல்லாக உடம்பு, ரெண்டு பக்கம் பார்ட்ரு இந்த மாதிரி சக்கரம் டிசைனில் வந்துடும். அதுக்குள்ளே குட்டியாக பொம்மைகள் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் இருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் ரன்னிங்கில் ப்ளைனாக வந்துடும். இதில் இப்போ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றத நம்ம பார்ப்போம். இது வந்து Madhubani print khathi cotton sarees Ramzan offer. இந்த ஆஃபர் வந்து ரம்ஜான் வரைக்கும் தான் உங்களுக்கு. இது ஒரு கிரீன் பார்த்தீங்கன்னா டார்க் கிரீன், இது ஆஷ் கலர், இது ஒரு லைட் கிரீன். இந்த சேரீயோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுன்றவங்க எந்த சேரீ வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு லைனில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் சேரீ டூ ஆர் த்ரீ டேஸில் உங்களுக்கு கைக்கு வந்து கிடச்சிரும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது linen cotton sarees, plain linen cotton sarees. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. வீட்டில் வந்து இல்லத்தரசிகள்லாம் சமையல் பண்ணும்போது சேரீ தான் கட்டியிருப்போம், நாங்கள் வீட்டில் எப்பயுமே சேரீல தான் இருப்போன்றவங்களுக்கு இது சம்மருக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்டான சேரீ. இந்த சேரீ உங்களுக்கு அவ்வளோவா ஸ்வெட்டிங் இருக்காது, ரொம்ப சாஃப்ட்டு பிளெயினான சேரீ. லைட்டாக பார்டர் மட்டும் லைட்டாக டபுள் சைடும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது சேரீ உடம்பு ஒரு கலரும் முந்தான ஒரு கலரும் வரும். முந்தான என்ன கலர்ல வந்திருக்கோ அதே கலர்ல என்ன செஞ்சிருக்காங்கன்னா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்டா. இது கட்டினோம்னா அவ்வளோ ஒரு இதமா இருக்கும் வெயிலுக்கு. நீங்க சேரீ வந்து உடம்புல வியர் பண்ணியிருக்கிற இதே தெரியாது, அந்த ஒரு சாஃப்டா இருக்கும். நல்லா காற்றோட்டமா. இது வந்து இடைவெளி வந்து நூல்களுக்கு இடையில இடைவெளி அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு காற்றோட்டம் இருக்கும். ரொம்ப அதிக நாள் என்ன செய்யும் அப்படின்னா லைஃப் கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு linen cotton sarees இது. இப்போ இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றத நம்ம பார்த்துருவோம். இது பாருங்க, ஒரு lemon yellow grey lemon yellow with biscuit colour combination border வந்து வந்திருக்கு. இது நல்ல ஒரு yellow colour with violet combination. இது வயலட் வித் இது பிங்க் வித் ப்ளூ, இது எல்லோ வித் கிரீன். சேரீ நீங்க தொட்டீங்கனாலே அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு ஏற்ற ஒரு சம்மருக்கு ஏற்ற ஒரு சேரீ இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். எந்த கலர் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மூணு சேரீ அதுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது linen cotton sarees. இது வந்து ஒர்க்கிங் உமன்ஸ்க்கெலாம் ஒரு ஆப்டான சேரீ. அப்படியே நம்ம காலையில் எப்படி வியர் பண்ணிட்டு போகிறோமோ அப்படியே அந்த இதெல்லாம் ஃப்ளீட்ஸ்லாம் அப்படியே நிற்கும். நல்ல ஒரு காற்றோட்டமாக இருக்கும், வேர்வையே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு linen cotton sarees இது. ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ், டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு சூட்டபிளான சேரீ. பார்டர் பாருங்க எப்படி எப்படி இருக்குன்னு, நல்ல ஒரு ரிச் லுக்காக இருக்கா பார்டரு. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ்க்கு வந்துடும்.
இது வந்து முந்தானை. சேரீ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு நைஸான சேரீ. இது வந்து உங்களுக்கு முந்தானை. இது வந்து பிளவுஸ். பார்டர் கீழே கொஞ்சம் சின்னதாகவும் மேலே ஃபிளிட்ஸ் வைக்கிற இடத்துல கொஞ்சம் அகலமாகவும் பார்டர் வந்திருக்கு. இப்போ நிறைய சீரியல்ஸ்ல வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வந்து கட்டிட்டு வர்றாங்க. இதுல இப்போ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இது பாருங்க, நல்ல ஒரு கிரே கலர், ஒரு கிரீன், பிங்க், நல்ல பேஸ்டல் கலரா நல்லா இருக்கு. இங்கிலீஷ் கலர் எல்லாமே எல்லாமே வியர் பண்ணா யாரு நல்ல கலரா இருக்கிறவங்களும் வியர் பண்ணிக்கலாம், டார்க்கா இருக்கிறவங்களும் வியர் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஒரு சூட்டபிளான ஒரு சாரீஸ் இது. இந்த சேரீயோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு வரும். எந்த சேரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்குற நம்பருக்கு, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது linen cotton sarees தான். இது ஒரு இன்னொரு டிசைன். பார்ட்ரு மேலே வந்து பேக்கிங் பண்ண வே பண்ணுற இடத்துல குட்டி பார்ட்ரு, கீழே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அகலமான பார்டர் கொடுத்துருக்காங்க. டிசைன் பாருங்க, கலர் காம்பினேஷன் பாருங்கங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராகவும். உங்களுக்கு இது முந்தானை, சரிங்களா? இது முந்தானை, இது வந்து பிளவுஸ். இது முந்தானை இருக்கா, முந்தானை இங்க இருந்து இது வரைக்கும் முந்தானை. இந்த இது வந்து பிளவுஸ்.
இது முந்தானை நல்லா இப்ப தெளிவா தெரியுதா? இது முந்தானை. இந்த இது வந்து பிளவுஸ் பார்ட். உங்களுக்கு இது ஃபுல்லா உடம்பு. இப்போ இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றத நம்ம பார்ப்போம். Green, blue, purple, mustard, sky blue, pink. இது இந்த கலர் ஒரு கலர். மொத்தம் எட்டு கலர் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட விலை நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஆட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபேன்சி சேரீ. நல்ல ஒரு ரிச் அண்ட் ராயல் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எலகண்டான சேரீ. பாருங்க, சூப்பரா இருக்கா? இது ஃபுல்லா உடம்பு. இது முந்தானை. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ். இந்த இது வந்து உங்களுக்கு பிளவுஸ்ல பாருங்களேன், சூப்பரா ஒரு புட்டாஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு ராயல் அண்டு லுக்கா இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லா செம்மையா இருக்கா முந்தானை? கலர் காம்பினேஷன் பாருங்க, எப்படி ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இது ஃபுல்லா கொஞ்சம் சாரி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒர்க் வந்து வந்துடும். இப்போ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றத நம்ம பார்ப்போம். பாருங்க, yellow with green, peacock green with peacock blue. இப்படி வைக்கணும். இது பாருங்க, செம்மையான காம்பினேஷன், கிரே வித் ஆரஞ்சு.
இது off white with red colour. இது கிரீன் வித் இது என்ன கலர்? குங்குமப்பூ கலரா? சாரி, எனக்கு கலர் தெரியல. உங்களுக்கு கலர் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. தென் இது ஒரு green with Rani blue. Saree வந்து ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல், நல்ல ஒரு ரிச் அண்ட் ராயல் லுக்கு. ரம்ஜானுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் வந்து இந்த சேரீயோட ப்ரைஸ் வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அறுநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வந்து இந்த சேரீயோட ரேட்டு. நீங்கள் இந்த ஆஃபர் வந்து இந்த வீடியோ என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அந்த நேரத்துல இருந்து ரம்ஜான் வரைக்கும், ரம்ஜான் நைட்டு வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இதோட ரேட்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் உங்களுக்கு வேணும்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. இத்தனை வருஷமா எங்களுக்கு கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. மீ திரும்பவும் நான் சொல்றேன், எங்க வீடியோவை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்க எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற புது புது வீடியோஸ், ஆஃபர்ஸ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.